வணக்கம் நண்பர்களே. அவள் பெயர் நீலா. ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் வேலை செய்கிறாள். அவளின் நிறுவனத்திற்கு எதிரே ஒரு சிற்றுண்டி கடை உள்ளது. பார்க்க சிறியதாக இருந்தாலும் உணவுகள் அனைத்தும் தரமானதாகவும் சுவையானதாகவும் இருக்கும். அந்த கடையில் பெண் ஒருவர் வேலை செய்து வந்தார். எப்பொழுதாவது நீலா அந்த கடைக்கு சென்று டீ குடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தாள். ஒரு நாள் மதிய உணவு வேளையில் தன் சக தோழியுடன் சென்று மதிய உணவு ஆர்டர் செய்துவிட்டு அமர்ந்தாள். இதை பார்த்த அவரது தோழியும், நீதான் மதிய சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கியே, பிறகு எதற்கு உணவு ஆர்டர் செய்தாய் என கேட்க, நான் தினமும் இதையே தான் சாப்பிட்றேன், எனக்கு அலுப்பு தட்டி விட்டது, அதனால் இன்று இங்கு சாப்பிடலாம் என முடிவெடுத்து விட்டேன் என கூறி ஆர்டர் செய்த உணவு வர இருவரும் சாப்பிடத் தொடங்கினர். பிறகு தோழியும், நீ கொண்டு வந்த உணவை என்ன செய்ய போகிறாய் என கேட்க, யாரேனும் வந்தால் கொடுத்து விடலாம், அல்லது போகும் வழியில் ரோட்டோரமாக வைத்துவிட்டு சென்று விடலாம், யாரேனும் மனிதர்கள் அல்லது ஏதாவது விலங்குகள் சாப்பிட்டுவிட்டு போகட்டும் என சிரித்தபடியே சாப்பிடத் தொடங்கினாள். அப்பொழுது நீலாவின் அம்மா தொலைபேசியில் அழைத்தார். சாப்பிட்டு விட்டாயா என கேட்க, நான் சாப்பிட்டு விட்டேன் என்று சொல்ல, வீட்டில் வந்து உன்னை பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக போனை வைத்து விட்டாள். இதை அனைத்தையும் கவனித்து கொண்டிருந்தாள் அந்த கடையில் வேலை பார்க்கும் பெண். பிறகு சாப்பிட்டு முடித்ததும் அவர்களிடம் ஒரு பிளாஸ்டிக் தட்டை வாங்கி கொண்டு சொன்னது போலவே தனது மதிய உணவை அந்த கடையிலிருந்து சிறிது தூரம் தள்ளி சாலை ஓரமாக வைத்துவிட்டு சென்றாள். இப்படியாக இரண்டு மூன்று நாட்கள் இந்த சம்பவம் தொடர்ந்தது. ஒரு நாள் அப்படி அவர் சாலை ஓரமாக உணவை வைத்துவிட்டு செல்லும் பொழுது அவளது டிஃபன் பாக்ஸை அங்கேயே மறந்துவிட்டு சென்றாள். சிறிது தூரம் சென்றவுடன் அவளுக்கு ஞாபகம் வந்தது. தனது தோழியிடம், நீ அலுவலகத்திற்கு செல், நான் போய் டிஃபன் பாக்ஸை எடுத்து வருகிறேன் என கூறி உணவு வைத்த இடத்திற்கு வந்தாள். அப்படி வந்தவள் அந்த காட்சியை பார்த்ததும் அதிர்ச்சியானாள். ஏனெனில் அந்த உணவை அந்த கடையில் வேலை பார்க்கும் பெண் சாப்பிட்டு கொண்டிருந்தாள். இவளை கண்டதும் அந்த வேலை பார்க்கும் பெண் பதட்டத்துடன் எழுந்து நிற்க, இவளும் கையை உயர்த்தி அமர்ந்து கொள் என்பது போல் சைகை காண்பித்தாள். அவள் சாப்பிட்டு முடித்ததும் நீலா கேட்டாள், ஏன் இந்த சாப்பாட்டை சாப்பிடுகிறாய்? இந்த கடையில உனக்கு உணவளிக்க இல்லையா என கேட்டாள். அதற்கு அந்த பெண்ணும், அப்படி ஒன்றுமில்லை, எனக்கு இந்த கடையில் தாராளமாக உணவு கிடைக்கும், ஆனால் அம்மாவின் பாசம் மட்டும் கிடைத்ததில்லை என்று கூறினாள். புரியாமல் நின்றிருந்த நீலாவிடம் அவளே தொடர்ந்தாள். நான் சின்ன வயசாக இருக்கும் பொழுது எனது அம்மா உணவை வைத்து கொண்டு சாப்பிடு சாப்பிடு என என் பின்னால் ஓடி வருவார். நான் அதை சாப்பிடாமல் ஓடி ஒளிந்து கொள்வேன். பிறகு எனக்காக எனக்கு பிடித்த விதவிதமான பலகாரங்களை செய்து கொடுப்பார். அது ஒரு உணவு என்பதையும் தாண்டி அவரது அன்பு ஆழமாக கலந்திருக்கும். சில வருடங்களில் ஒரு விபத்தில் அவர் இறந்து போனார். பின்பு அந்த ருசியான உணவும் கிடைக்கவில்லை, அந்த பாசமும் கிடைக்கவில்லை. அதை நினைத்து நான் பல நேரங்களில் அழுது கொண்டிருக்கிறேன். நீங்கள் அன்று சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஃபோன் வந்தது. வந்த பொழுது நான் கவனித்தேன். உங்கள் அம்மாவும் அதே போல அன்பு கலந்த மதிய உணவை உங்களுக்காக தயார் செய்திருப்பார் என தெரிந்து கொண்டேன். அதை நீங்கள் வீணாக்குவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் மகளுக்காக ஒரு அம்மா உண்டாக்கிய உணவு எப்படியும் அன்பில்லாமல் இருக்காது. அந்த அன்பிற்காக ஏங்கிய நான் ஒரு அம்மாவின் பாசம் வீணாக கூடாது என்பதற்காக இந்த உணவை சாப்பிட்டேன். உண்மையில் உங்கள் அம்மா உங்கள் மேல் அதிகம் பாசம் வைத்துள்ளார். அதை அந்த சாப்பாட்டின் ருசியை வைத்தே அறிந்து கொண்டேன். சில பேருக்கு சாப்பாடு கிடைப்பதில்லை, சில பேருக்கு அம்மாவே கிடைப்பதில்லை. இந்த இரண்டும் கிடைத்தவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். உங்கள் சாப்பாட்டை சாப்பிட்டதற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த நீலாவின் கண்களில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தன. ஒன்றும் பேசாமல் தனது டிஃபன் பாக்ஸை வாங்கி கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றாள். மறுநாள் அதே நேரத்தில் அந்த கடைக்கு வந்தாள் நீலா. அங்கு வேலை செய்யும் பெண்ணும் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேண்டுமா அக்கா என கேட்டாள். நீலாவும் சாப்பிட வேண்டும், இருவரும் சேர்ந்து சாப்பிடலாம். ஏனென்றால் அம்மாவிடம் சொல்லி இரண்டு டிஃபன் பாக்ஸுகளாக எடுத்து வந்துள்ளேன், வா இருவரும் சாப்பிடலாம் என அந்த பெண்ணை கூப்பிட்டாள் நீலா. இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்ணும் அவளோடு சாப்பிடுவதற்கு சம்மதித்து அவளோடு அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினாள். பின்பு நீலாவிற்கு நன்றி கூறினாள். அதற்கு நீலா, உனக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். இத்தனை நாட்களாக நான் சாப்பாட்டை வெறும் சாப்பாடாக மட்டுமே நினைத்திருந்தேன். அதில் இருக்கும் பாசமும் அம்மாவின் அன்பும் எனக்கு புரியாமல் இருந்தது. அதை எனக்கு நீ உணர்த்தி விட்டாய். நான் தான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என சொல்லிவிட்டு அந்த பெண்ணுக்கு நன்றி சொன்னாள் நீலா. இந்த வீடியோ உள்ள கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.